வணக்கம், நான் Tamilanban. இன்று பிப்ரவரி பதினாலு காதலர் நாள். இந்த நாளை ஒட்டி இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் புதுமுக நடிகர் ஜெகவீர், மீனாட்சி கோவிந்தராஜன் உட்பட பலர் நடித்த டூ கே லவ் ஸ்டோரிங்கிற படம் வெளியாகி இருக்கு. அந்த படம் அந்த படம் பேசுகிற செய்திகள் குறித்து நம்ம கொஞ்சம் பேசுவோம். இந்த படத்தோட கதை, நாயகன் புதுமுகம் ஜெகவீரும் நாயகி மீனாட்சி கோவிந்தராஜனும் சின்ன வயசுல இருந்தே நண்பர்கள். சின்ன வயசுல இருந்தா ஒன்றாவது படிக்கும் போதுல இருந்தே நண்பர்கள், பக்கத்து பக்கத்து வீடா இருக்கிறவங்க, குடும்பமா நட்பா பழகுறவங்க, நண்பர்கள். கல்லூரி வரைக்கும் தொடருது. கல்லூரி முடிந்தும் அவங்க ரெண்டு பேரும் இணைந்து இன்னும் சில நண்பர்களையும் சேர்த்துக்கிட்டு ஒரு வெட்டிங் போட்டோகிராஃபி, அதாவது திருமணங்களுக்கு புகைப்படம் காணொலி எடுத்து கொடுக்குற ஒரு நிறுவனம் நடத்துறாங்க. அந்த நிறுவனத்துல வந்து அவங்க தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தை இயக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள அவங்களுக்கான திருமண பேச்சுகள் நடக்குது. நாயகனுக்கு வேறொரு பக்கம் திருமணமும் நாயகிக்கு வேறொரு பக்கமும் திருமணம் நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் தான் திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற எண்ணமும் பலருக்கு இருக்கு. இப்ப இதுல என்ன நடந்துச்சு, இவங்க நண்பர்களாகவே தொடர்ந்தாங்களா, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா, அல்லது வேற வேற ஆட்களை திருமணம் பண்ணாங்களா, என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. அதை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா இன்றைய இளைஞர்கள் ரசிக்கிற மாதிரி கல்லூரி நிகழ்வுகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட ஒரு திரை மொழியிலையும் சுவாரஸ்யமா சொல்ல முனைந்திருக்கிறார் இயக்குனர் சுசீந்திரன். படத்தோடத்துல படத்துக்கு ஒளிப்பதிவு இசையமைச்சிருக்கிறார் டி இமான். அவருடைய இசையில முதல் தொடக்க பாட்டை விட்டு கொடுத்து போடா பையா அப்படிங்கிற பாட்டே ரொம்ப ஒரு துள்ளலான பாட்டு, ஒரு கருத்துள்ள பாட்டாகவும் இருக்கு. அது மாதிரி படத்துல வர பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு எல்லாமே ஒரு ஒரு நேர்த்தியா, தரமா, ஒரு டீசெண்டான படம், நாகரிகமான படம்னு சொல்ற மாதிரி ஒரு நேர்த்தியான படமா இருக்கு. இந்த படத்துல இது வழக்கமான ஒரு காதல் கதையா, அல்லது இப்ப இதுதானே இப்ப நண்பர்களா இருக்கிறவங்க காதலிப்பாங்களா, ஏற்கனவே பிரியாத வர வேண்டும்ங்கிற படத்துலலாம் கூட பிரசாந்தும் ஷாலினியும் நண்பர்களா இருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல நான் அவங்க காதலிக்கிறதா நினைச்சு அவங்க காதலிக்கிறதா உணர்ந்து காதலில் சேருவாங்கங்கிற மாதிரிலாம் கதை இருக்கு. இது மாதிரி நிறைய கதைகள் சின்ன வயசுல இருந்தே நண்பர்களா இருக்கிறவங்க அப்படியே தொடர்றாங்களா அப்படின்னா, இது வரைக்கும் வந்ததுல பெரும்பாலும் அவங்க நண்பர்களா தொடராம காதலர்களாவோ கணவன் மனைவியா இணைவதா தான் பெரும்பாலான படங்கள். பெரும்பாலான படங்களும் எல்லா படங்களுமே அப்படிதான் வந்திருக்கு. இந்த படத்துல இயக்குனர் சுசீந்திரன் கருத்தியல் ரீதியாகவும் சில காட்சிகளிலும் புதிய பாய்ச்சலையே நிகழ்த்தி இருக்கிறாருன்னு சொல்லணும். அப்படி என்ன அவர் செஞ்சிருக்காருன்னா, இந்த படத்தோட முதல் காட்சியிலேயே நாயகன் ஜெகவீரும் அந்த நாயகியும் வந்து ஒரு துள்ளுந்து, அதாவது பைக்ல வந்துட்டு இருப்பாங்க. வந்துட்டு இருக்கும்போது நாயகன் கேட்பாரு நாயகியை பார்த்து, இன்னைக்கு உனக்கு இது பீரியட்ஸ் டேட் ஆச்சு, பேட் எடுத்து வச்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்பாரு. இது வந்து மிகப்பெரிய அதிசயம் கூட சொல்லலாம் தமிழ் சினிமாவில். தமிழ் சினிமாவில் இப்ப நம்ம ந- நடைமுறையிலையும் சரி, இந்த பெண்களுக்கான மாதவிடாய் அந்த மாதத்தில் மூன்று நாட்கள்ன்றது ரொம்ப பெரிய ஒரு தீட்டு இது மாதிரி பெரிய தவறு மாதிரியும், அதை ரொம்ப ரகசியமா அவங்க கையாளுற மாதிரியும், அவங்களுக்குள்ள பெண்களுக்குள்ள பேசிக்கும் போது கூட ரகசிய சைகை மொழிகளை பேசிக்குவாங்க. ஒரு ஆணிடம் அது குறித்து பேசுவது தப்பு அப்படின்ற ஒரு மனநிலை, அசிங்கம் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் பெண்கள் மத்தியில இருக்கு. பொது புத்தியாவும் அது இருக்கு. ஆண்களும் வந்து பெண்களோட அந்த விஷயத்த பகிர்ந்துக்கிறதுன்றது இல்லவே இருக்க இருக்கவே இருக்காது. கணவன் மனைவினா கூட அவங்களும் ஒரு எல்லையோட தான் இருப்பாங்க, எல்லா விஷயங்களும் பேசிக்க மாட்டாங்க. அப்படித்தான் நாடு இருக்கு, தமிழ் சினிமாவிலையும் அப்படிதான் இருந்தது. ஆனா இப்படி ஒரு வசனத்தை வச்சு எடுத்த உடனே ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்காரு சுசீந்திரன். அதாவது இன்றைய இளைஞர்கள், இரண்டாயிரத்து இளைஞர், டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்ற ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த குழந்தைகள் இன்றைக்கு வளர்ந்த இளைஞர்களாக இருக்காங்க. இவங்களுடைய மனநிலை முற்றிலும் மாறா இருக்கு. ஏற்கனவே இருந்த எல்லா பொது புத்திகளையும் உடைக்கிற மாதிரி அவங்க வந்து இயல்பாவே நம்ம முற்போக்குன்னு சொல்லிட்டு இருந்த இடங்களுக்கு அவங்க இயல்பாவே வந்து சேர்ந்திருக்காங்க. முன்னாடி எல்லாம் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்கிறதே, ஒரு இளைஞனும் யுவதியும் பொது இடத்துல பேசிக்கிறதே குற்றம்னு இருந்தது. இன்னமும் கிராமங்கள்ல அப்படிதான் இருக்கு. இன்னமும் கிராமங்கள்ல தமிழ் தமிழ்நாட்டின் கிராமங்கள்ல பல கிராமங்கள்ல பெரும்பாலான கிராமங்கள்ல போனீங்கன்னா ஒரு வயதுக்கு வந்த பெண்ணும் ஒரு இளைஞனும் வந்து பொது இடத்துல நின்று பேசிக்க முடியாது. பேசிக்க சாதாரணமான உரையாடல் கூட அவங்க நிகழ்த்திட முடியாது. அவங்க பள்ளி கல்லூரியில ஒன்னா படிக்கிறவங்களா இருந்தா கூட அங்க பேசிக்கலாமே ஒழிய ஊருக்குள்ள வந்து ஒரு சாலையில நின்னோ ஒரு வீட்டு வாசல்ல நின்னோ அப்படி பேசிட முடியாது. பேசுனா அதற்கு வந்து கண் காது மூக்கு வச்சு பல்வேறு கதைகள் பரவும் அப்படிங்கிற காலகட்டமாக தான் இப்பவும் இருக்கு கிராமங்கள் வரைக்கும். நகரங்கள்ல கொஞ்சம் மாறி இருக்குன்னா கூட தொடர்ந்து ஒரு பெண்ணும் ஒரு இளைஞனும் யுவதியும் பேசிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ஏதோ இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு முணுமுணுப்பு, ஒரு கிசுகிசுப்பு இது நடக்கிற மாதிரி தான் இன்றைய காலகட்டம் இருக்கு. இந்த காலகட்டத்துல அப்படிலாம் இல்லை, நீங்க பெரியவங்க தான் அப்படி இருக்கீங்க. அந்த இந்த கதையில தொடங்கும் போதே ஒரு தொண்ணூறுகளில் பிறந்த ஒருத்தர் ஒரு ஒரு இயக்குனர் ஒரு திரைக்கதை வேணும் அப்படிங்கிற அடிப்படையில திரைக்கதை வேணுன்றதுக்காக இவங்களை வந்து அணுகுறாரு. இந்த இவங்க வெட்டிங் போட்டோகிராஃபியோட இந்த கதை இந்த விஷயங்கள்லயும் அவங்க ஈடுபாடு காட்டுறாங்க, திரைப்படங்களுக்கான திரைக்கதை அமைச்சு தர வேலைகள்லாம் செய்யறாங்கன்ற அடிப்படையில அவர் இங்க வர்றாரு. அப்ப அந்த வந்த உடனே அவர் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசிட்டு இருக்க பார்த்து, இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் தானே, இவங்க கதையே சொல்லுங்க நான் படமா எடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அவங்க காதலர்கள்னு யாரா உங்களுக்கு சொன்னா, அவங்க நண்பர்கள் அப்படின்னா, இல்ல அவங்க நண்பர்களா இருக்க முடியாது, ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி நண்பர்களா இருக்க முடியும், அவங்க அப்படி இருக்கவே முடியாது, அவங்க காதலிப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு அந்த தொண்ணூறுகளில் பிறந்தவரா அந்த இயக்குனரா வர்றவர் சொல்லுவார். இல்ல அப்படி இல்லை அப்படிம்பாரு. இவர் பாலசரவணன் அந்த கதாபாத்திரத்துல பாலசரவணன் நடிச்சிருக்காரு, அவர் இல்லைன்னு சொல்லுவார். இதுதான் அடு இந்த இப்படி இந்த கதையில தான் இப்படி இவங்க நட்புக்கு இவ்வளவு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அடுத்து இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்காரு. ஒரே கட்டில ஒரு இவங்க ரெண்டு இவங்க ஒரு குழுவா வந்து வெளியூர் பயணம் போகும்போது ஒரு அறையில ஒரு அறையில ரெண்டு பேரும் சேர்ந்து தங்குவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கி ஒரே கட்டில ரெண்டு பேரும் படுத்திருப்பாங்க. அந்த ஓரத்துல அவரும் இந்த ஓரத்துல இந்த பொண்ணும், கதாநாயகனும் கதாநாயகியும் படுத்திருப்பாங்க. ரொம்ப நட்பா ரொம்ப இயல்பா சாதாரணமா படுத்திருந்து காலையில எழுந்திரிச்சு குளிச்சு தயாராகி வருவாங்க. இதுவும் ஒரு ஒரு புதிய அணுகுமுறையா தான் இருக்கு. இது வரைக்கும் ஒரு அறைக்குள்ள ரெண்டு பேரும், ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு இளைஞனும் யுவதியும் போயிட்டாங்கன்னாவே அவங்க உடல் ரீதியான தவறு இழைப்பார்கள், உடல் ரீதியாக ஒன்று சேர்வார்கள் அப்படிங்கிற கருத்தோட்டம் இருக்கு. அப்படிலாம் இல்லை, ரொம்ப சாதாரணமா ஒரு ஆணும் ஆணும் போறோம். இன்னைக்கு ஆணும் ஆணும் போனாவே அது ஒரு அது ஒரு இடம், அது ஒரு சிக்கலா பார்க்கப்படுற காலகட்டம் ஆயிடுச்சு. இப்ப ஒரு ஆணும் பெண்ணும் இளைஞனும் யுவதியும் ஒரு அறைக்குள் போய் ஒரு நண்பர்கள் போல் வா இருந்து விட்டு வர முடியும் என்பதை காட்சிப்படுத்தியிருக்கார். இது படம் பார்க்கும்போதே இந்த காட்சி வந்து அடடா இவ்வளவு நல்ல ஒரு ஒரு விஷயத்த, ரொம்ப புது விஷயத்த அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கும் போது அந்த விஷயத்த வச்சு இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கான திருமணம் நடக்க போற இடத்துல வந்து ஒரு பெரிய சிக்கலா ஏற்படுது. அப்போ அதை அதை எப்படி தாண்டி வராங்கன்றது திரைக்கதையில் உள்ள ஒரு இது. இந்த ரெண்டு விஷயங்கள் இந்த இந்த ரெண்டு விஷயங்களை தாண்டி படத்தினுடைய இறுதியில படத்துல ஒரு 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 கட்டத்துல வந்து ரெண்டு குடும்பமும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற இடத்துக்கு ரெண்டு குடும்பமுமே தயாராகிறாங்க. ஆனா கூட இந்த கதாநாயகன் இல்ல, நான் வந்து ஒரு நட்பா தான் பார்த்தேன், தோழமையா தான் பார்த்தேன் அப்படின்ற இடத்துல அவர் சொல்லுவாரு. நடுவுல நாயகனுக்கு ஒரு காதல் காதலி வருவாங்க. அந்த காதலியை இந்த நண்பி இது மீனாட்சி கோவிந்தராஜன் பொறாமையா பாக்குற மாதிரியும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரியுமான சில காட்சிகள் இருக்கும். அதுக்கும் அது எதனால வருது என்னன்றத பேசியிருப்பாங்க. இப்படி ரொம்ப யதார்த்தமா வெளிப்படையா ஒரு உறவுகளை பற்றின ஒரு உரையாடல் நிகழ்த்திருக்காருன்னு தான் சொல்லணும். கவிஞர் அறிவுமதி அண்ணன் அவர்கள் வந்து நட்பு காலம்னு ஒரு கவிதை தொகுதி வெளியிட்டிருந்தாங்க. அந்த தொகுதி வந்து மிக பிரபலம், கல்லூரி மாணவர்களிடத்திலும் இளைஞர்களிடத்திலும் மிக பிரபலமான ஒரு தொகுதி. அந்த தொகுதியில ஒரு ஒரு கவிதையில வந்து காதலி தாவணியை சரி செய் என்றான் காதலன், தாவணியை சரி செய்தான் நண்பன் அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். அதாவது காதலன் வந்து உன்னோட தாவணி விலகிருக்கு சரி செய்யுன்னு தான் காதலிகிட்ட சொல்லுவான். ஆனா நண்பன் வந்து காதலியோட தாவணியை அவனே சரி செய்வான் அப்படின்னு எழுதினார். மிக உயர்ந்த சிந்தனையாக எல்லோராலும் வரவேற்று கொண்டாடப்பட்ட அந்த சிந்தனையினுடைய திரைமொழி போல், திரையாக்கம் போல் இந்த படத்தில் நண்பர்கள் எல்லா வகையிலும் எல்லா வித எல்லாவற்றையும் பேசிக்கொள்ள முடியும். என்னுடைய மனைவி எப்படி இருக்கணும்னு இவர் அவர்கிட்ட கேட்பார், என்னுடைய கணவர் எப்படி இருக்கணும் அவங்க அந்த நாயகி கதாநாயகன் கேட்பாரு. இந்த அளவுக்கான ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு இது வரைக்கும் தமிழ் திரையுலகில் இந்த இவ்வளவு வெளிப்படையான பேச்சு வார்த்தைகள், உரையாடல்கள் நிகழ்ந்ததில்லை, காட்சிகளாக அமைஞ்சதில்லை. இந்த படத்துல இயக்குனர் சுசீந்திரன் ரொம்ப ரொம்ப நேர்த்தியா அதை வடிவமைச்சிருக்கார். படத்தின் இறுதியிலும் வந்து அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ரொம்ப ஒரு பெரிய பட்டிமன்றமே நடக்கும், இவங்க ரெண்டு பேரும் தான் திருமணம் பண்ணிக்குவாங்க அல்லது இவங்க ரெண்டு பேரும் தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆஹ் படம் பார்க்கிற பார்வையாளர்களுக்கே இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டா சரியா இருக்கும்ன்ற ஒரு எண்ணம் ஏற்படக்கூடிய அளவுல தான் காட்சிகள் எல்லாம் கூட இருக்கு, இவங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாமே இருக்கு. ஆனாலும் அதை அவற்றை வந்து உடைத்து அதை அந்த கருத்தை உறுதிப்படுத்தும் விதமாக திரைக்கதை எழுதாமல் மிக அழகாக இவர்கள் இருவரும் வெவ்வேறு நபர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதுல அதுல ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயமா என்னன்னா, ஒரே குடும்பத்துக்குள்ள ஒரு அண்ணன் தம்பியை அல்லது அக்கா தம்பியை இவங்க திருமணம் செஞ்சுக்கிறதுன்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவை வந்து அந்த பொண்ணோட அம்மா எடுக்கிறாங்க. அந்த அது ஒரு பழைய விஷயம் அப்படின்னு சொல்லப்படுறதா இருந்தா கூட இந்த இடத்துல அந்த இந்த கதையின் போக்கில அது ஒரே இடத்துல ஒரே குடும்பத்துக்குள்ள அந்த விஷயம் பேச பேசி தீர்த்து விடக்கூடிய ஒரு விஷயமா வச்சுக்கிறாங்க. ரெண்டு வெவ்வேறு குடும்பம்னா ரெண்டு வெவ்வேறு இடம் வெவ்வேறு நிகழ்ச்சியா மாறிடும்ன்றதுனால இது ஒரே இதுல வச்சு கடைசியா வந்து இவங்க ரெண்டு பேரும், இந்த பொண்ணும் ஆணும், அந்த கதாநாயகன் ஜெகவீரும் மீனாட்சி கோவிந்தராஜனும் ஒரே அறையில் தங்கி இருந்த காணொலியை காட்டி அந்த திருமணத்தை நிறுத்துறதுக்கான சதிகள்லாம் நடக்குது. அதையும் வந்து அந்த நாயகன் கதாநாயகனுக்கு மாமனாராகவும் கதாநாயகி மீனாட்சிக்கு மாமனாராகவும் வரப்போற நடிகர் ஜெயபிரகாஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு. வயசான ஒரு கேரக்டர்னா கூட அவரும் அதை ஏத்துக்கிறார். இது என்னடா இன்னைக்கு எல்லாம் வந்து பொண்ணுங்க பசங்க எல்லாம் உண்மையா இருக்காங்க அப்படின்றது இந்த காணொலியை காட்டுகிறவரை அவர் வந்து இந்த காணொலியை காட்டி திருமணத்தை நிறுத்தணுன்ற ஒரு எண்ணத்தோட காட்டுறாரு நடிகர் சிங்கம்புலி அவர்கள் அந்த வேலையை செய்வார் அந்த படத்துல. அதை வந்து அவர் மறுதளிச்சிடறாரு, நிராகரிச்சிடறாரு. இவனுங்களை பிடிச்சி கட்டி வைங்கடா அப்படிங்கிற அளவுக்கு அவர் நிராகரிச்சு இவங்க ரெண்டு பேருடைய நட்பையும் நட்பை நட்பாகவே ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அந்த இந்த ரெண்டு குடும்பங்கள் ஏத்துக்கிறதை தாண்டி புதுசா பாக்குற அவரும் ஏற்றுக்கிறாரு, அந்த புதுசா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையும் ஏத்துக்கிறாரு அப்படிங்கிற இடத்துல கொண்டாந்து நிறுத்தி, இதுவரைக்கும் தமிழ் திரையுலகில ஒரு ஆணும் பெண்ணும் காமமின்றி நட்பாக பழகவே முடியாது அப்படின்னு சொல்லு சொல்லிட்டு இருந்த கருத்துக்களை சுக்குநூறா உடைச்சு ஒரு ஆணும் பெண்ணும் கடைசி வரைக்கும் நட்பாக பழக முடியும், இவர் அவருக்கு வேற ஒரு நபரை திருமணம் செய்து வைப்பார், அவர் இவருக்கு வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைப்பார் என்று காட்டி ஒரு புதிய பாய்ச்சலையே நிகழ்த்தியிருக்கிறார் சுசீந்திரன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் இயக்குனர் சுசீந்திரனை பொறுத்தவரை அவருடைய முதல் படமான வெண்ணிலா கபடி குழு படத்திலேயே ஒரு படத்தின் இறுதி கிளைமாக்ஸ்ன்னு சொல்ற இறுதி காட்சி இறுதி காட்சிகள் நேரத்துல ஒரு கபடி விளையாடுற பசங்களுக்கு இடையில இன்னொருத்தர் ஒருத்தர் பத்தாம அவரை சேர்த்துக்கலாமாங்கும் போது அவர் இன்ன ஜாதி அதனால வேண்டான்னு ஒருத்தர் சொல்லுவார். அப்ப அப்படி சொல்றவர் நெஞ்சிலேயே எட்டி மிதிக்கிற மாதிரி இன்னொருத்தர் எட்டி மிதிப்பார், என்னடா ஜாதி அப்படின்னு மிதிப்பார். அதாவது அந்த காட்சி வந்து அவ்வளவு வரவேற்பு பெற்ற காட்சியாக அப்போது இருந்தது. அந்த காட்சியின் மூலம் அவர் சொல்ல வர்றது, மனிதர்களுக்குள் ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க, ஜாதி பிரிவினை பார்க்காதீங்க, பார்த்தா நெஞ்சிலேயே மிதிப்பண்டா அப்படின்னு சொல்றதுதான் அந்த அந்த காட்சியினுடைய அழகு, கருத்து. அதை முதல் படத்திலேயே அப்படி வச்சிருந்தவர். அடுத்து தமிழ் திரையுலகில இதுவரைக்கும் யாருமே செய்யாத ஒரு பெரிய ஒரு ஒரு புரட்சியை, ஒரு துணிச்சலான ஒரு காட்சியை அவருடைய ஜீவா என்கிற ஒரு படத்துல வச்சிருப்பார். அந்த படத்துல விஷ்ணு விஷால் கதாநாயகன் நடிச்சிருப்பார். அவர் வந்து மட்டைப்பந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு போகும்போது அவர் தோளை தடவி, அந்த அதிகாரி அந்த தேர்வு குழுவில் இருக்கிறவர் அவர் அவருடைய தோளை தடவி பார்ப்பார், தோள்பட்டையை தடவி பார்ப்பார். எதற்காக என்றால் அவர் தோளில் பூணூல் இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக தோள்பட்டையை தட தடவி பார்ப்பார். பூணூல் இருந்தால் அவர் பிராமணர் பையன், பார்ப்பன பையன், அவனை அணியில் சேர்க்கலாம். பூணூல் இல்லாதவர்களை சேர்க்க முடியாது. இவன் பூணூல் நன்றாக விளையாடுகிறான், எல்லாம் சரி, இவனுக்கு பூணூல் இருக்கிறதா இல்லையா நேரடியாக கேட்க முடியாது. அதனால் கூப்பிட்டு தோளை தடவி பார்த்து அவனுக்கு பூணூல் இல்லை என்று புரிந்து கொண்டு நிராகரிக்க மாதிரியான ஒரு காட்சியை வைத்து அனைவர் முகத்திலும் முகத்தில் அறைந்தார் போல் அப்படி ஒரு காட்சியை வைத்தார். இதுவரைக்கும் அரசியல் மேடைகளில், திராவிடர் கழக மேடைகளில், முற்போக்கு இயக்கங்களின் மேடைகளில் இந்த மட்டைப்பந்து விளையாட்டில் பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது. அவர்கள் அவர்களை தாண்டி மற்றவர்களை விளையாட அனுமதிக்க மறுக்கிறார்கள். எவ்வளவு திறமையாளர்களாக இருந்தாலும் அவர்களை தாண்டி வருவது பெரும் போராட்டமாக இருக்கிறது என்பதை என்பதெல்லாம் கட்டுரைகளாகவும் மேடை பேச்சுகளாகவும் கருத்தரங்கு விவாதங்களாகவும் இருந்து கொண்டிருந்தது. திரைப்படத்தில் முதன் முதல் காட்டிய துணிச்சல்காரர் இயக்குனர் சுசீந்திரன். அவர்தான் இப்பொழுது ஒரு இளைஞனும் யுவதியும் நண்பர்களாக உடல் கடந்து உடலை மறந்து, அந்த கடைசியில் ஒரு வசனமே அந்த இளைஞன் பேசுவான், அந்த கதாநாயகன், காதலின் அடிப்படையில் காதலின் தொடக்கமாக காமம் தான் இருக்க முடியும். ஒரு பெண்ணை பார்த்தவுடன் காம உணர்வு வருந்தா வருவதுதான் காதலின் தொடக்கமாகவே இருக்கும். ஆனா எனக்கு இந்த பொண்ணை பார்த்து அப்படி எந்த இடத்துலையும் தோணலை, அப்படி இருக்கும்போது நான் அந்த பொண்ணை எப்படி திருமணம் செஞ்சுக்க முடியும்ன்ற ஒரு கேள்வி கேட்பான். இது மாதிரி இந்த இந்த வசனங்களும் அந்த பேட் எடுத்து வச்சுக்கிட்டியா அப்படின்றதும், ஒரே அறையில் இருவரும் ஒரு படுக்கையில் படுத்து எழுந்து வருகிறார்கள் சுத்த சுயம் பிரகாசமாக என்பதும் ஒரு மிக மிக துணிச்சலான புதிய முயற்சி. இந்த முயற்சி இன்றைய இப்போ பழங்கால ஒரு தொண்ணூறுகளில் பிறந்த பெரியவர்கள், எண்பதுகள் எழுபதுகளில் பிறந்தவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பசங்களை எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம் பாரு, இந்த படத்தை பாரு, அந்த படத்துல அந்த கதாநாயகன் அப்படிதான் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்துறாரு, அந்த படத்தை பார்த்தாவது தெரிஞ்சுக்க, நானும் அப்படிதான் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பேன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இன்றைய இளைஞர்கள் மிக தைரியமாக, இளைஞர்களும் கல்லூரி மாணவர்களும் மிக தைரியமாக தமது பெற்றோரை அழைத்து கொண்டு போய் இந்த படத்தை பாருங்கள், இந்த படத்துல இருக்கிற மாதிரிதான் நானும் அந்த பொண்ணும் பேசிட்டு இருக்கிறோம், நானும் அந்த பையனும் பேசிட்டு இருக்கிறோம்னு சொல்லி காட்டுறதுக்கான ஒரு ஒரு உந்து சக்தியாக, ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நேர்மறை சக்தியாக இந்த படத்தை கொடுத்து திரையுலகில் கருத்தியலில் புதிய பாய்ச்சலை நிகழ்த்தி இருக்கிறார் சுசீந்திரன். அவருக்கு நமது பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.